அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு நியூஸ் என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலைகளை வந்து கடல்லையோ ஆற்றுலையோ இயற்கை நீர்நிலைகளில் வந்து கரைக்கிறதுக்கு கட்டணம் வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் அரசாங்கத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவு, அதாவது அரசுக்கு வந்து இது மாதிரி எதனாவது உத்தரவு வராதா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து அவங்களுக்கும் நல்ல விஷயமா தான் வந்து கிடச்சிருக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இப்போது என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணாலான சிலைகளை நீர்நிலைகளை கரைக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. அடுத்து என்ன, விநாயகர் சதுர்த்திக்கு 6 மாதம் இருக்குது, 6-7 மாதத்துக்கு மேலே இருக்குது. இருந்தாலும் இப்போவே வந்து அதுக்கு உண்டான அரசாங்கத்திலேருந்து கூட்டம்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான வேலைகளில் இறங்குவாங்க. சரி, ஓகே. இப்போது இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், விநாயகர் சிலை இது எப்படி வந்தது? முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், விநாயகர் சிலை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. உண்மையான பக்தி, விநாயகர் மேலே பக்தி இருக்கிறவங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய விநாயகர் படத்தையோ இல்லைன்னா விநாயகர் சிலையோ வச்சு பூஜை பண்ணால் போதும், அதுவே போதும். ஆனால் இந்த விநாயகர் சிலையை பொதுவான இடங்களில் வைக்கிறது, நிறைய களிமண்ணாலான விநாயகர் சிலைகளை வந்து செஞ்சு அதை வந்து வியாபாரம் பண்ணி அதை திருப்பியும் பூஜை பண்ணி திரும்பவும் எடுத்துன்னு போய் ஒரு நீர்நிலைகளில் போய் கரைக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர்லி கமர்ஷியல் வியாபாரம் தான். இதை வச்சு நிறைய பேருக்கு பொழப்பு நடக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் வேறு எந்த விதமான ஒரு பெரிய அளவில் ஒரு பக்தி, இதுதான் சம்பிரதாயம் அப்படின்னு வந்து கிடையவே கிடையாது. சரி, ஓகே. இப்போது இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம்ங்கிறது எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதாவது சுதந்திர போராட்ட காலத்தில் அங்கங்கே சுதந்திர போராட்ட தியாகிகளால் இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்காக வந்து நிறைய பேர்கள் தங்களுடைய இன்னுயிரையும் தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இந்த போராட்டத்துக்கு, இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக போராடக்கூடியவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு, போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் வந்து என்ன பண்ணணும், சந்திக்கணும். அடுத்தடுத்த போராட்ட விஷயங்களை பற்றின இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, தகவல்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அவங்க வந்து தனியாக எங்கேயும் போய் கூட்டம் போட முடியாது. கூட்டம் போட்டாங்கன்னா போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த டைமில், சுதந்திர போராட்டத்தை டைமில் போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருவாங்க. அப்புறம் வந்து போராட்டம் பண்ண முடியாது, வீணாக போயிடும். இதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், இந்த ஊர்வலத்தில் கூட்டம் நிறையா இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த போராட்டத்தில் இருக்கிறவங்க மட்டுமே அந்த ஊர்வலத்தோடு சேர்ந்து அப்படியே என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய தகவல்களை அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இதெல்லாம் பற்றி ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவே வந்து என்ன பண்ணாங்க, பிளான் பண்ணி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், அந்த ஊர்வலம், இந்த ஊர்வலம்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்காக ஏற்பட்டது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். இது வந்து நான் சொல்லலை, ஏற்கனவே இது வந்து செய்திகளாக நிறைய வந்திருக்கு. முன்னாடியே வந்து சுதந்திர போராட்டத்துக்காக வந்து தியாகிகள் போராட்டம் பண்ணுறவங்க எப்படி இந்த இது பண்ணாங்க, தகவல்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்கங்கிறதுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே செய்திகளில் வந்திருக்கு. அதை வந்து நீங்கள் தேடி பார்க்கலாம், முன்னாலேயே வந்திருக்கு. அதனால் ஏற்பட்டது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமே தவிர, அது மட்டும் இல்லாமல் இப்போ ரொம்ப பெரிய ஒரு வியாபாரம் ஆகி போச்சு. மற்றபடி பெரிய அளவில் விநாயகர் மேலே பக்தி அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. பக்தி உண்மையிலே இருக்கிறவங்க வீட்டிலேயே விநாயகர் படத்தையோ இல்லைன்னா வீட்டில் இருக்க நிறைய பேர்கள் வீட்டில் வந்து விநாயகர் சிலைகள் இருக்கும், கல் சிலைகள் இருக்கும். அதை வச்சு பக்தி பண்ணாலே, பூஜை பண்ணாலே விநாயகரோட அருள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த களிமண்ணால் சிலைகளை கொண்டு போய் விநாயகர் ஆற்று கடல் நீர்நிலைகளை கரைக்கிறதுனால இயற்கை சம்பந்தமான ஒரு சுற்றுப்புறம் வந்து என்னென்னா கண்டிப்பாக கெடத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இப்போ அதை கரைக்கிறோம் இதை கரைக்கிறோம்னு சொல்லிட்டு அனாவசியமாக கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இது மாதிரி ஒரு முன்னேற்பாடு இருந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.